Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்னைக்கு காலையிலே வந்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. வெள்ளிக்கிழமைனால எப்பவும் தெரியும் உங்களுக்கு நான் எப்படி பூஜை பண்ணிருப்பேன்னு. அதோட கிளிப்ஸ் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் கடைசியில். அந்த பூஜை முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து எப்பவும் கூட சமையல் பண்ணி அனுப்பிச்சிட்டு இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா வெண்டைக்காய் போட்டு சாம்பார், அடுத்தது பொரியல் ரசம் ரைஸு, அடுத்தது வந்து பீட்ரூட் பொரியலுங்க. பீட்ரூட் பொரியல். இதுதான் எங்கள் வீட்டு சமையல் இன்றைக்கி. இதுதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். அடுத்தது நம்ம வந்து இதில் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா, நம்ம வந்து அவலில் வந்து ஒரு அடங்க ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, அது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. அது அதை வந்து நம்ம பார்க்கலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கப்பு ரவை, இதே கப்பில் அரை கப்பு வந்து அவல், கெட்டி அவலாகவும் இருக்கலாம், இல்லை நார்மலாக வந்து கொஞ்சம் மெலிசாக வெள்ளை அவல் இருக்கும், அதுவாக இருந்தாலும் ஓகே தான். அது அரை கப்பு. அடுத்தது வந்து அரை கப்பு தயிர், உப்பு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சம் போதாத கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சு ஊற வச்சிடணுங்க. பாருங்க, தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு அப்படியே மூடி வச்சிடணும். ஏன்னா இது கொஞ்சம் நேரம் ஊறணுங்க. ஒரு 10-15 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இது நல்லா பிசைஞ்சாச்சு உங்களுக்கு. பிசைஞ்சதுக்கப்புறம் இதுலேருந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது பாருங்க, ஒரு கவரில் இப்படி வச்சிடணுங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கவரில் வச்சு இப்படி தட்டிக்கணும். வேணும்னா நீங்கள் ஹோல் போடலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. இதுலேயே வந்து இனிப்பும் செய்யலாங்க. இனிப்பும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒரு நாள் நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. அது இன்க்ரீடியன்ஸு அவல் மட்டும் மெயினு, மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் வேறு வேறு இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட தேங்காய் சேர்த்து கூட பிசைஞ்சிக்கலாம். நான் வேண்டாம் அப்படின்றதுனால சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்றதுனால இப்படி பண்ணி காமிச்சேன். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் நான் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெந்து முடியட்டும், அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இது வந்து நம்ம வந்து இப்படியே சாப்பிட முடியுமா? முடியாது. நம்ம நாக்கெல்லாம் நல்லா டேஸ்ட் கண்டாச்சு. அதனால் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், இது மேலே இன்னும் கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் போட்டு கொஞ்சம் டேஸ்டியாக ரெடி பண்ணி சாப்பிடுவோம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம காமிக்கிறோம் வாங்க. இப்போ பெருங்காயம் எல்லாம் போட்டாச்சுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா பொடி இதெல்லாம் போடுவீங்க. நான் வந்து இந்த சாம்பார் பொடியிலேயே எல்லாம் கலந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால சாம்பார் பொடி யூஸ் பண்ணுவேன். அதனால் இப்படி போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா இப்படி பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே பார்த்தீங்களா ஒவ்வொரு அடையாக போட்டு இப்படி திருப்பிக்கணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு நல்லா சூப்பராக கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இழுத்துடும். இந்த மிளகா பொடி இது எல்லாமே இழுத்துடும். இன்னும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம வந்து நான் சிம்பிளாக இருக்கட்டுமே இப்படி காமிச்சேன். ஆனால் இந்த அடை வந்து இப்படி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு. இப்படி வேணும்னாலும் இன்னொன்று இது மாதிரி வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கிறிஸ்பியான காய்கறி எல்லாத்தையும் வந்து எடுத்து வதக்கி இந்த மாவோட கலந்து அப்படியே நீங்கள் அடையிலே அந்த அடை மாவுலேயே கலந்து கூட தட்டி சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். அது ஒரு விதம். இது நல்லா இருக்குங்க. நாங்கள் வந்து இப்படி தான் 2-3 தடவை நான் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். காமிக்கிறேன் வாங்க.
பாருங்க, இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப காம்பினேஷன். இதுக்கு காம்பினேஷனு தேங்காய் சட்னி தான் தொட்டுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வெறும் தயிர் தொட்டு சாப்பிட்டா கூட நல்லா இருக்குங்க. தயிரில் ரைத்தா போட்டு தொட்டு சாப்பிட்டாலுமே இதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இன்னொரு தடவை ரீகேப் பார்க்கலாம் நம்ம. இது வந்து அவல், இது வந்து ரீகேப் உங்களுக்கு சொல்லிடுறேன். அரை கப்பு அவல், அரை கப்பு ரவை, கொஞ்சோண்டு உப்பு போட்டு தயிர் விட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சோம்னா அது நல்லா ஊறி இருக்கும். ரவை, அந்த ரவையும் இதுவும் வந்து ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா ஊறி இருக்கும், உருவே தெரியாமல் இருக்கும் அவல். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா பிசையணுங்க. பிசைஞ்சு ஒரு இதுலேயோ பால் கவர்லேயோ இல்லை ஒரு இதில் பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை ஒரு இலையிலையோ அதை தட்டி அதை என்ன செய்யணும், இதில் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதுங்க, சூப்பராக வந்துடும். எடுத்த உடனே அப்புறம் ஒரு இழுப்பு சட்டியில் கடுகு, 2 உளுத்தம் பருப்பு, உங்களுக்கு வேணால் உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு வேண்டாம் அப்படின்னா வெறும் கடுகு மட்டும் தாளிச்சா கூட போதும். தாளித்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து அதில் வந்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி. நீங்கள் வேணும்னா கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி தான் எல்லாத்துக்கும் போட்டு பழக்கப்பட்டேன், அதனால சாம்பார் பொடி ஒன்றா போட்டேன். ஏன்னா அதுலேயே உங்களுக்கு வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாமே இருக்குது, மஞ்சத்தூள் எல்லாம். அதனால் அதை போட்டுருவேன் நான். ஒரு ஒரு ஸ்பூன் அதை போட்டு நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை இல்லைன்னா அப்படியே தீஞ்சு கருப்பாக போயிடும். அது ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இட்லி வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த அவல் அடை, அதை வந்து ஒன்று ஒன்றா போட்டு அதை வந்து இது பண்ணணுங்க. ஒன்று ஒன்றா போட்டு ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்டான உங்களுக்கு இது ரெடி. பாருங்க, அவல் அடை ரெடி. ஈஸியாக செய்வாங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு வேணும்னா வெறும் தாளிக்காமல் அப்படியே வேக வச்சு எடுத்து அப்படியே கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா அதில் வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணி இந்த வேக வச்சு எடுத்து இந்த அவல் இருக்கு இல்லையா, அவல் பிசைகிறோம் இல்லையா, வேக வைக்கிறோம் இல்லையா, இட்லி இதில் வச்சு வேக வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி அந்த மாவுலேயே போட்டு அந்த காய்கறி அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு பிசைஞ்சு அதுக்குள்ளே வேக வச்சு எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அதுவும் ஒரு விதமாக பண்ணலாம். நான் எங்களுக்கு இன்றைக்கி வந்து சிம்பிளாக செய்வோம் அப்படின்றதுக்கோசரம் இப்படி செஞ்சு உங்களுக்கு காமிச்சேன். இதுலேயே வந்து ஸ்வீட்டு ஒரு நாள் பண்ணலாங்க. ஸ்வீட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இன்னொரு நாளைக்கு ஸ்வீட் அவளோட செஞ்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். எல்லோரும் கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.